J K groups ஹாய்ங்க. Like this baby Kannada madam. Eight like friends. நான் மட்டும்தான் என் அக்காவை அழகி. ஐயோ டே! இப்போது சரியாக மணி இரவு ஏழு நாற்பத்தி ரெண்டு. சரிங்கண்ணா, இங்கே வந்து five o'clock five fifteen ஆக போகுது. சங்கர்லிங்கம் சோ ஸ்வீட். அப்படியா? சரி, நான் சொல்றேன் யோசிச்சு. எனக்கு எப்படி இருந்தாலும் முருகர் வந் முருகர் வந்து அதில் இன்க்ளூட் ஆயிருக்கணும். அது நேமா இருந்தாலும் சரி, அவரோட ஃபோட்டோவா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம சேனல் பத்தி லோகோல சொன்னாதான் நல்லது. அப்படி ஏதாவது இருக்கா? முருகர் சம்பந்தமா ஏதாவது ஒன்று வச்சு லோகோ போட முடியுமா? லோகோனா சேனல் நேம் தேவையில்லை. சேனல் நேம் தேவையில்லையா லோகோக்கு? அப்போ லோகோ எப்படி போடுறது தெரியலையே எனக்கு. சாம்பிள் ஏதாவது அனுப்புங்க எனக்கு இன்ஸ்டால. Hi G K groups. Nikhil hi. Diwakar அக்கா லைக் போடலாம். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்சம் லைக் பண்ணுங்கங்க. அட்லீஸ்ட் ஃபிஃப்டியாவது வரட்டும். ஓகே பண்ணிக்கலாம். வேல் போட்டு நான் பண்ணித்தரேன். Okay, like please friends, like. Slim your நோஸா? ஒன்று ஒரு ஏழு லைக் போடுங்க, முடிச்சுக்கலாம் லைவை. வணக்கம் மரம் அண்ணா வாங்க. நல்லதே கே ஏய் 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 சும்மா அவங்க வீட்டு இதுல ஏன் கள்ள தூக்கி அடிக்கிற? கத்து போறாங்க, வந்து சண்டை போட போறாங்க பாரு. நல்லதே சும்மா இரு தேஜா, நான் சீரியஸா தான் சொல்றேன். மறுபடியும் மறுபடியும் கள்ள தூக்கி அடிச்சிட்டு இருக்க. நல்லோன் துணை என்றும் நம்மை காக்கும். நல்லதையே செய்வோம், நல்லதையே பேசுவோம். சூப்பருங்க அறம் அறம் அண்ணா thank you. ஐயோ வண்டி Aravind mental. Hariharan thank you. Ramesh அண்ணாக்கு ஸ்பேனரா? வியூஸ் நிறைய வரும்போது கொடுத்துக்கலாம் சிவா. அதாவது யாராவது ரெண்டு பேர் இருக்கணும். நீங்க இல்லாதப்ப இன்னொருத்தவங்க பார்த்துக்கிற மாதிரி இருக்கணும். பட் வியூஸ் இப்போ நம்மளுக்கு ரொம்பலாம் வரல. ஒரு டுவெண்ட்டி கே அந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் வியூஸ் ஓரளவுக்கு போகுதுன்னு அர்த்தம். அந்த டைம்ல கொடுத்துக்கலாம். கண்டிப்பா யாராவது ஒருத்தருக்கு கொடுக்கலாம். ஜேகே குரூப்ஸ் வாய் உடை போது, ஒழுங்கா ஓடிடு. வெரி ஸ்வீட் உதடு. கொஞ்சம் லைக்கை போடுங்க, லைவை முடிச்சுக்கலாம். ஒரு அஞ்சு லைக் போடுங்க. இருபத்தொரு பேர் பார்க்குறீங்க, அதில் இருபத்தோரு பேர் லைக் போட்டு பார்க்குறீங்களான்னு தெரியல. எனக்கு வேண்டாம், லைவ் வர முடியவில்லை தங்கச்சி. அவரே வேணான்ட்டாரு போங்க. அண்ணா இப்பெல்லாம் லைவ் சரியா வரமாட்றாரு, பிஸியா இருக்காரு போல. அவருக்கு பத்து மணி ஷிஃப்ட் வச்சிடுறாங்க மோஸ்ட்லி நிறைய நாள். பாவம் டயர்டாயிடுறாரு, ஒர்க்ல இருக்காரு. தேஜா Sorry sorry D சொல்லிட்டு அப்புறம் சாரின்னு. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பார்த்தீங்களா? எடி இவ்வளோ நேரம் பேசவே இல்லை சிவா, இப்போ மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் சொல்கிறாரு. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொன்னோம்ல எடியை, எதுவுமே பேசவே இல்லை தானே. இப்போ மட்டும் பாருங்களேன் like and subscribe every one சொல்கிறாரு. அவர்கிட்ட கேளுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண சொன்னதுக்கு ஏன் பதில் சொல்லுன்னு கேளுங்க. Okay bro. என்ன தோனி ஓகே ப்ரோ சொல்கிறீங்க? தினமும் பத்து மணி வேலை சிவா. அதுதான் நானும் சொன்னேண்ணா, பரவாயில்லண்ணா. தேஜா போதும் போதும், எடுத்துரு, கவர் எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் போடு. போதும், டைம் ஆயிடுச்சு, இருட்டு போகுது, பூச்சிக்காரங்க வருவாங்க அங்க. நானும் லைவ் முடிச்சிடுவேன், நான் உள்ளே எழுந்துச்சு போயிடுவேன். கவர்ல போடு பாப்பா. வாங்க Parthikesan hi, Pratap hi. Like and subscribe பண்ண சொன்னார்ல, அதுக்கு சொன்னேன். ஓகே தோனி. உங்க பேரே உண்மையாவே தோனியா? லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா பாக்குறவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆ திடீர்னு காது வலிக்குதே. இல்ல நான் தோனி ஃபேன். அப்போ உங்க பேர் என்ன? உங்ககிட்ட பிடித்தது ஸ்பீச்சு, அதனால எனக்கு தான் எங்களுடைய மூச்சா. ஆகாஷ். ஓ ஆமா, நீங்க சொன்னீங்களே, நான் தான் மறந்துடுறேன். ஆகாஷ் ஆகாஷ் லைக் வரும் முன்னே வாங்க கில்லர் welcome Akash. ம் ஓகே ரமேஷ் அண்ணா, இன்னும் ஒரு லைக் போடுங்க. நான்